ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சுக்கு பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சுக்கு பால் பண்ணுறதுக்கு நம்ம இன்றைக்கி பால் வந்து எடுக்கலை, பசும்பாலோ இல்லை பாக்கெட் பாலோ அது இல்லாமல் தான் இந்த சுக்கு பால் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் வீடியோக்குள்ளே இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சுக்கு பால் வந்து இருமல், சளி, இந்த வறட்டு இருமல் சொல்லுவாங்கள்ல, ட்ரை காஃப், அது இருக்கிறவங்க, காய்ச்சல் வந்து உடம்பு ரொம்ப சோர்வாகவும் டயர்டாகவும் வாய்க்கு வந்து எதுவுமே ஒரு டேஸ்ட் இல்லாமல் இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களும் இது கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்லாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்குன்னா கொஞ்சம் அளவை குறைச்சி கொடுங்க, பெரியவங்களாக இருந்தால் ஒரு வேளைக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு குடிக்கலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு சின்னதாக ஒரு கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன் ஒரு பாத்திரத்தில். அதுக்கப்புறமா அதே கப்பில் கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, தோல் நீக்கப்படாத கருப்பு உளுந்து இருக்குல்ல, சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு அது தண்ணி சேர்த்து நல்லா 2-3 தடவை கழுவிட்டு அதை ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் தண்ணி ஊற்றிருக்கேன். 3 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா காட்டுறேன். இப்போ 3 மணி நேரம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அதை கழுவிட்டு அதை வந்து இந்த தோல் வந்து கருப்பு உளுந்தோட தோல்லாம் எடுக்கப்படாது, அப்படியே தான் நம்ம அரைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா sukku எடுத்திருக்கோம். sukku இவ்வளோ பெரிய சைஸ் வந்து வேணும். இன்றைக்கி நான் எடுத்திருந்த அரிசி உளுந்து வெந்தயத்துக்கு இந்த அளவு சுக்கை வந்து தட்டிட்டு எடுத்துக்கலாம். தட்டி எடுத்துப்புறம் பாருங்கள் எவ்வளோ நல்லா நைஸ் ஆகிடுச்சுன்னு. ஏன்னா அரைச்சி எடுக்கிறதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இதோட அந்த மருத்துவ குணங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச அரிசி உளுந்து வெந்தயத்தை சேர்த்துட்டு இப்போ ஒரு பாதி மூடி அளவுக்கு தேங்காயை இந்த மாதிரி சில்லு சில்லாக கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா sukku சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. மறுபடியும் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம தேங்காயெல்லாம் சில்லு சில்லாக போட்டுக்கலாம், நம்ம அரைக்கத்தானே போகிறோம். அதனால இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ கரண்டியில் எடுத்து காமிக்கிற பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம இட்லி மாவு பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் வந்து நான் இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். நமக்கு தேவை வந்து இதோட பால் மட்டும்தான். நம்ம இதோட அந்த சக்கை திப்பியெல்லாம் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதை வந்து அப்படியே போட்டு நம்ம காய்ச்ச போகிறதில்ல. இதோட பால் தான் எடுக்க போகிறோம். அதுக்கு நமக்கு நல்ல ஒரு பால் தேவைப்படும் அப்படின்னா தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி ஆக்கிட்டா தான் நம்ம பால் வடிஞ்சு எடுக்க முடியும். இப்போ ஒரு சலடை வச்சு அதில் சேர்த்துட்டு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். இல்லைனா ஒரு துணியில் நீங்கள் ஊற்றியும் வேறு வெள்ளை துணியில் காட்டன் கிளாத்தில் ஊற்றிட்டு நீங்கள் அப்படி தேங்காய் பால் பிழிஞ்சு எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரியும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து அதோட பால்லாம் கீழே நல்லா இறங்கிட்டு இருக்கும். மேலே வந்து சக்கை மாதிரி நமக்கு கிடைக்கும். அந்தளவுக்கு கரண்டி வச்சு பொறுமையாக கலந்துகிட்டே இருக்கலாம். கலந்ததுக்கப்புறமா நமக்கு இப்போ ஒரு கெட்டியான ஒரு பக்குவத்துக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் வடிய லேட் ஆகும். பாருங்கள், மேலே பாருங்கள் எவ்வளோ சக்கை மாதிரி இருக்குன்னு. அதில் மறுபடியும் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்து அதை மறுபடியும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பாலில் தண்ணி பால் இல்லை கெட்டி பால், திக்கான பால் எடுப்போம்ல, அதே மாதிரி தான். இப்போ எடுத்ததுக்கப்புறம் ரெண்டாவது தடவை எடுத்ததுக்கப்புறமா அந்த சக்கை நமக்கு தேவைப்படாது. நமக்கு வந்து 2 தடவை நம்ம நல்லாவே அதில் உள்ள அந்த சத்துக்கள் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம இது கூட நமக்கு இன்னும் வந்து இனிப்பு டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். அதுக்காண்டி நம்ம என்ன பண்ணோம், இது நல்லா கலந்து வச்சுட்டு என்ன இனிப்பு போட்டாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு எடுத்து கொடுக்கும். ரொம்ப கிடையாது, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வர அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். கலந்துக்கப்புறமா இப்போ ஒரு கப் அளவுக்கு வெல்லம் நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். அதை ஒரு கிளாஸ் தண்ணியில் சேர்க்குறேன். தண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதனால பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா வெல்லம் வந்து கரைஞ்சிடும். அப்படியேவும் போட்டு செய்யலாம். மண் தூசி எதுவும் இல்லாத வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே போட்டு செஞ்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் அழுக்கு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சப்போஸ் கரையாமல் கிடக்குன்னா கிளாஸ் வச்சு இந்த மாதிரி லைஸாக அமுத்தி கொடுத்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வெல்லத்தோட அந்த கரைசல் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு மண் தூசி இல்லாமல் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து அரிசி உளுந்தெல்லாம் அரைச்சி நம்ம தேங்காய்லாம் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நான் வடிச்சிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே நம்ம வடிகட்டி ரொம்ப சுத்தமாக தான் செய்கிறோம். அப்போ சாப்பிட்றதுக்கு வாயில் எதுவுமே கடிப்படாது. அப்போ குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி வடித்து எடுத்தாச்சு. இப்போ நமக்கு வடித்து எடுத்ததுக்கப்புறமா நான் நல்லா கரண்டி வச்சு கலக்கி விட்டு பார்க்குறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான நமக்கு ஒரு பால் பக்குவத்துக்கு கிடைச்சாச்சு. இதை நம்ம இப்போ காய்ச்ச போகிறோம். அப்படியே சாப்பிட முடியாது இல்லையா, அதுக்காண்டி அடுப்பில் வச்சுட்டு கையை விடவே கூடாது. நீங்கள் எப்படி ஹல்வா மைசூர் பாக்கெலாம் கைவிடாமல் கலந்துகிட்டே இருப்பீங்களோ அதே மாதிரி நம்ம இன்னைக்கு ஒரு கெட்டியான சுக்குப்பால் பக்குவத்துக்கு வர்ற அளவுக்கு நீங்கள் கைவிடாமல் கலக்கணும். கை விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். ஏன்னா பச்சரிசி சேர்த்துருக்கனால கீழே சீக்கிரமே அடி பிடிக்கும், அது நல்லா இருக்காது, புகை ஸ்மெல் வந்துடும். கைவிடாமல் நீங்கள் கலந்துகிட்டே இருக்கணும், சிரமம் பார்க்காம கலக்கணும். அப்போ தான் ரொம்ப ஒரு டேஸ்டியான சுக்குப்பால் சாப்பிட முடியும். இப்போ கொஞ்சம் நேரம் கலந்துக்கப்புறம் அட்லீஸ்ட் ஒரு கொஞ்ச நேரம் சொல்ல முடியாதுங்க, ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு எவ்வளோ ஒரு சூப்பரான கெட்டி பக்குவத்துக்கு வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் நான் வந்து கலந்துக்கிறேன். கலந்துகிட்டே இருக்கேன், கரண்டி வச்சு கலந்துகிட்டே இருக்கேன். அடுப்பை வந்து மிதமான சூட்டில் வச்சுருக்கேன். முதல் ஸ்பீடாக வச்சுருந்தேன், இப்போ கம்மி பண்ணி வச்சுட்டேன். கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து கொடுக்க கொடுக்க நமக்கு ஒரு கெட்டியான பக்குவத்துக்கு, ஒரு கிளாஸில் ஊற்றி சாப்பிட்ற பக்குவத்துக்கு இந்த மாதிரி கிடச்சிருச்சு. இந்த மாதிரி கிடச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடுலேயே நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து கலந்து கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அப்போ நம்ம கிளாஸில் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். இப்போது கம்ப்ளீட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ நான் எடுத்து கரண்டியில் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ நமக்கு சூப்பரான சாப்பிடும் போல் இருக்கக்கூடிய அளவுக்கு சுக்குப்பால் ரெடி. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இறக்கி வச்சாச்சு. இப்போ நமக்கு இன்னுமே நல்லா தண்ணியாக குடிக்கிற பக்குவத்து தான் இருக்குது. இப்போ நீங்கள் சுட சுட சாப்பிட்றது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆற வச்சும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம கிளாஸில் எடுத்துக்கலாம். இப்போது நான் எடுத்து காமிக்கிறேன். ஒரு சின்ன குழந்தைங்களா இருந்துச்சுன்னா இந்த சைஸ் சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு கொடுங்க. இது பெரியவங்களாக இருந்துச்சுன்னா இதை விட கொஞ்சம் பெரிய கிளாஸோ இல்லை இந்த கிளாஸில் 2 கிளாஸோ குடிக்கலாம். ஏன்னா அது அவ்வளோ நல்லது தான். sukku கொஞ்சம் காரமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதுக்காக தான் ஸ்வீட் நிறைய சேர்த்துருந்தோம். இப்போ இந்த மாதிரி குடிக்கும்போது சளி பிரச்சனை எல்லாமே குறைஞ்சிரும். நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, bye.